இந்த கதை பார்த்தீங்கன்னா கரூர்ல இருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குமார் நமக்கு ஷேர் பண்ணியிருந்தார் இன்ஸ்டால. அவரு பெட்ரோல் பங்க்ல வேலை செஞ்சுட்டு இருக்கப்ப அவர் பேயை நேரடியா பார்த்த அனுபவத்தை தான் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி உங்க லைஃப்ல நடந்த ஏதாவது ஒரு அமானுஷ்யமான விஷயத்த நம்ம சேனல்ல நான் பேசணும்னு நீங்க நினைச்சா நம்மளோட இன்ஸ்டாகிராம்ல போய் நீங்க எனக்கு அதை டெக்ஸ்ட் பண்ணலாம். அதை நான் ஒரு வீடியோவா மேக் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நான் தான் yasar, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது time aachu. வாங்க வீடியோக்குள்ள போவோம். குமார் பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யக்கூடிய சராசரியான ஒரு மிடில் கிளாஸை சேர்ந்தவர் தான். இவரோட ஃபேமிலின்னு பார்த்தா அவருடைய மனைவி, அப்புறம் அவருடைய 2 குழந்தைங்க தான். அதுல முதல் குழந்தை பாத்தீங்கன்னா பையன், இரண்டாவது குழந்தை பெண் குழந்தை. ஒரு நாள் குமார் பெட்ரோல் பங்க்ல வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ ஒரு கால் வருது. யாருன்னு எடுத்து பார்த்தா அவருடைய ஓனர் பண்றாரு. குமார் அட்டன் பண்ணி, அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்றாரு. குமார், இன்னைக்கு நைட்டு நீங்க வீட்டுக்கு போறப்ப ஆத்தா மீன் தருவாங்க, அதை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டுல கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. குமார் ஓகே, நான் நைட்டு 9 மணிக்கு வீட்டுக்கு கிளம்புவேன். போறப்ப பாத்தீங்கன்னா ஆத்தா கிட்ட மீனை வாங்கிட்டு போய் நான் அப்படியே நம்ம வீட்டுல அக்காட்ட கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் மணி 9ஆவது. குமார் தன்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு கைகால் மூஞ்சிலாம் கழுவிட்டு தன்னுடைய பைக்குக்கும் பெட்ரோல் போட்டுட்டு நேரா ஆத்தா வீட்டுக்கு போறாரு. ஆத்தா வீட்டுக்கு போனோடனே ஆத்தா, அண்ணா காலையில உங்ககிட்ட சொன்னாங்களாமா மீன் வாங்கிட்டு போய் அக்கா கிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே ஆத்தாடா ஆமாண்டா, காலையிலே அவன் கால் பண்ணி எடுத்து வைக்க சொன்னா நான் தான் வந்து பிரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன், இரு வெயிட் பண்ணு நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி ஆத்தா உள்ள போய் எடுத்துட்டு வந்து தராங்க. இந்தாப்பா கொண்டே பத்திரமா கொடுத்துட்டு நீ அப்படியே வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொன்னேன். குமார் சரி ஆத்தான்னு சொல்லிட்டு வாங்கி மீனை டேங்க் கவர்ல வச்சுட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு குமார் போயிட்டு இருக்காரு. பைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கப்ப குமாரோட மனசுக்குள்ள ஒரு எண்ணம், யாரோ நம்ம பின்னாடி வர மாதிரியே இருக்கு அப்படின்னு ஒரு தோணிட்டே இருந்திருக்கு. குமார் உடனே என்ன பண்றாருன்னா தன்னுடைய மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு பின்னாடி பாக்குறாரு, மிரர் வழியா யாராவது தெரியுறாங்களா அப்படின்னு. ஆனா யாருமே இல்லை. இருந்தாலும் குமாரோட மண்டக்குள்ள திரும்ப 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 யாரோ நம்ம பின்னாடி வந்துட்டே இருக்காங்க அப்படின்னு தோணிட்டே இருந்திருக்குது. அவர் ஒரு வாய்க்கா பாலம் கிட்ட போனோடனே திடீர்னு பைக் அப்படியே ஸ்டாப் ஆயிருது. அவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா பைக் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி பயத்துல வேக வேகமா உதைக்கிறாரு. ஆனா பைக் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. இந்த இடத்துல நீங்க இருந்திருந்தா என்ன யோசிச்சிருப்பீங்க, என்ன பண்ணிருப்பீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் குமார் இறங்கி வேகமா பயத்திலே பைக் அப்படியே வேகமா அந்த பாலத்தை கடந்து அந்த பக்கம் போய் நின்னுறாரு. நின்ன உடனே பாத்தீங்கன்னா மறுபடியும் பைக் உதைக்கிறாரு, ஸ்டார்ட் ஆகல. பயத்துல தன்னுடைய முழு வலுவையும் காமிச்சு வேகமா உதைக்கிறாரு. உதைச்சோடனே பைக் ஸ்டார்ட் ஆயிருது. ஸ்டார்ட் ஆனோடனே அதே பதட்டத்துல வேகமா முறுக்கிட்டு நேரா ஓனர் வீட்டுக்கு போயிடுறாரு. போன உடனே அந்த அக்காட்ட எதையுமே சொல்லாம அந்த மீனெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இந்த வழியா வராம அப்படியே வேற ஒரு வழியா தன்னுடைய வீட்டுக்கும் போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு பைக்கெல்லாம் நிறுத்திட்டு கை கால் மூச்சியெல்லாம் கழுவிட்டு இதை சாப்பிட்டுட்டு இருக்காரு உட்காந்து. அவர் நைட்டு சாப்பிட்றப்ப தன்னுடைய மனைவி கிட்ட இதை பத்தி சொல்றாரு, இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிறப்ப மனைவி ஒண்ணும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு எல்லாம் நார்மலா படுத்துறாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா காலையில குமார் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு எப்பயும் போல அவர் பங்க்குக்கு போறாரு. போயிட்டு நார்மலா காலையில இருந்து நைட் வரைக்கும் பங்க்ல என்ன வேலை செய்வாரோ அவர் எல்லா வேலையும் செஞ்சுட்டு அதே மாதிரி தன்னுடைய வீட்டுக்கு வராரு. தன்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் பேசிட்டு மனைவிக்கெல்லாம் பேசிட்டு சாப்பிட்டு படுத்துங்கிறாரு. ஆனா அதுக்கு அடுத்த நாள் வழக்கத்துக்கு மாறா குமாருக்கு நைட் டியூட்டி போடுறாங்க.
நைட் டியூட்டி போறப்ப கூட ஒரு நபரும் இருக்கிறாரு, அவருடைய நண்பர் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட மணி ஒரு 10 மணி ஆயிருது. 10 மணி ஆன உடனே சாப்பிட்றதுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அவருடைய நண்பர் போய் என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறாரு. கிட்டத்தட்ட அவர் வரக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆயிருது. வந்த உடனே எல்லாம் பேசிட்டு கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு மணி ஒரு 12 மணி ஆகுது, சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. என்னென்ன அவர் வாங்கி வச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா பிரியாணி, சில்லி, குடலு, மீன் வறுவல், அது போக சரக்கு, இந்த மாதிரி எல்லாமே வாங்கி வச்சிருக்காரு. சரி ஓகே எல்லாம் சாப்பிடலாம்னு சொல்லி பஸ்ஸுல, அதாவது பங்க்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த பெட்ரோல் பங்குனாவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா college bus, school bus, lorry, van இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அதுல ஒரு காலேஜ் பஸ் அவங்க வழக்கமா சாப்பிட்ற பஸ்ல ஏறி உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லி தன்னுடைய பார்சல் எல்லாத்தையும் பிரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க நார்மலா சரக்கு அடிச்சுட்டு சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு அவங்களோட சொந்த கதை சோக கதையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு தூரத்துல ஒரு வெள்ளை சேரி கட்டிட்டு ஒரு அம்மா அப்படியே ரோட்ல நடந்து வந்துட்டே இருக்கிறாங்க. இருக்க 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 அவங்க பங்கை நோக்கி வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. குமாரோட நண்பருக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு அந்த அம்மா நம்மளை நோக்கி தான் வருது அப்படின்னு. நேரா அந்த அம்மா பங்குக்குள்ள அப்படியே நடந்து வராங்க. நடந்து வந்து பஸ்ல அப்படியே ஏறிடுறாங்க. பஸ்ல ஏறின உடனே அவரு சுத்தமா அமைதி ஆயிடுறாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு இது வேற ஏதோ ஒண்ணு. ஆனா குமாருக்கு அதை பத்தின ஒரு ஐடியாவும் இல்லை. குமார் கரெக்டா உள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த அம்மா ஏறினோடனே, அம்மா யாருமா நீ அப்படிங்கிறாரு. தம்பி ரொம்ப பசிக்குதுப்பா, சாப்பிட எதா இருந்தா கொடுப்பான்னு சொல்லி அந்த அம்மா கேக்குறாங்க. ஆனா குமார், ஏமாமா இந்நேரத்துல வந்து தொல்லை பண்ற, நாங்களாம் சாப்பிடறதுக்கு ஒண்ணும் இல்ல, எச்ச வச்சுட்டோமா, போமா போய் வேற எங்கா பாத்துக்குமா அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த அம்மா உடனே சரின்னு சொல்லி பஸ்ஸை விட்டு கீழே இறங்கிடுறாங்க. இறங்கி ஒரு 20 செகண்ட் தான் இருக்கும். குமாருக்கு ஐயோ அந்த அம்மா வந்து கேட்டு நம்ம இல்லைன்னு சொல்லிட்டுமே, 12:30க்கு மேல ஆயிடுச்சு, இந்நேரத்துல அந்த அம்மா யார்கிட்ட போய் கேட்பாங்க, சரி நம்மள்ட்ட இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு பஸ்ஸை விட்டு கீழே இறங்குறாரு. இறங்கி ஒரு 20 செகண்ட் தான் இருக்கும் அந்த அம்மா இறங்கி. இவர் உடனே இறங்குறாரு. ஆனா அந்த அம்மாவை காணோம். அவர் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கையில இலையோட வச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் போய் பாக்குறாரு, காணோம். பஸ்ஸுக்கு அந்த பக்கமும் போய் பாக்குறாரு, காணோம். சரி முன்னாடி போயிருக்குமா அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்து பாக்குறாரு, அந்த அம்மாவை காணோம். இவருக்கு ஒண்ணுமே புரியல. உடனே பஸ்ஸுக்குள்ள ஏறி அந்த அண்ணன்ட்ட, என்னன்னா அந்த அம்மா இப்பதான் இறங்குச்சு, ஆனா அந்த அம்மாவை காணோம் அப்படின்னு சொன்னோடனே அவர் அப்பதான் வாயை திறக்கிறாரு. டேய் இன்னுமாடா உனக்கு புரியல, இங்க வந்தது அந்த அம்மா இல்லடா, அது ஒரு பேய் அப்படிங்கிறாரு. குமாருக்கு உடனே உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சது பயத்துல. என்னண்ணா சொல்றீங்க, ஏடா மணி 12:30 ஆகுது, அந்த அம்மா சம்மந்தமே இல்லாம எங்க இருந்துடா வந்தாங்க இந்நேரத்துல, அதுவும் எப்படா நம்ம சாப்பிடறோம்னு அந்த அம்மாக்கு தெரியும், கரெக்டா வந்து நம்மள்ட்ட கேக்குறாங்க அப்படின்னு சொன்னோடனே குமாருக்கு ஒரு மாதிரி வேக்க ஆரம்பிச்சிருது பயத்துல. அந்த அம்மா சரி இப்பதானே இறங்குனாங்க, ஆனா அந்த அம்மா எங்க காணாம் பாத்தியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமா இப்பதானே இறங்குனாங்க ஆனா காணாம் அப்படின்னு சொன்னோடனே, அது ஒரு அம்மா இல்லடா, அது ஒரு அமானுஷ்யமான விஷயம், கண்டிப்பா அது ஒரு பேயா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க பயத்துல உடனே சாப்பிட்றதெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாம் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த பங்க்லயே உட்காந்துக்கிறாங்க முன்னாடியே. அன்னைக்கு நைட்டு பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா அவங்க 2 பேரும் தூங்கவே இல்லை. இதை பத்தின யோசனையும் பயமும் தான் அவங்களுக்கு இருந்தது. இதவே தான் திரும்ப திரும்ப அவங்க பேசிட்டு இருந்தாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சது, அந்த பங்குக்கு அந்நேரத்துல வந்தது ஒரு அம்மா தானா இல்ல அது ஒரு அமானுஷ்யமான விஷயமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோல மீட் பண்ணுவோம்.